Welcome to Sathiyam Creations. நம்ம சேனல் நிறையா ஜாலியான ப்ராடக்ட் இருக்குது. அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதில் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இச்சி இச்சின்னு முத்தம் மழை பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் முடிஞ்ச உடனே ஃபஸ்ட் நைட் தொடங்கும் போதில் கொடுத்த தள்ளுவாங்க. முத்தத்திலேயே கடைசியில் பார்த்தா மொத்தமாக்குற அளவுக்கு பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முத்தத்தை வந்து குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே கொடுக்கணும் எப்படி கொடுக்கணுன்றதே ஒரு பெரிய குழப்பத்தில் ஆயிரும். ஏன் அப்படின்னாக்கா அழுத்தி கொடுங்கடா முத்தத்தை அப்படின்னு சொன்னாக்கா மாம்பழத்தை அழுத்திட்டு கொடுப்பாங்க முத்தத்தை. அந்த மாதிரி கொடுக்காம சில பேர் வந்து கடமைக்குன்னு கொடுக்குறது, சில பேர் கடனுக்குன்னு கொடுக்குறது, சில பேர் அன்புக்காக, சில பேர் காமத்துக்காக, இந்த மாதிரி ஒரு ஒரு முத்தமும் ஒரு ஒரு வகையில் இருக்கும். இந்த கடமைக்குன்னு கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு மேட்ரு போட போகிறோன்னா ஒரு 4-5 வாட்டி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 4 கணக்கு வச்சுருப்பாங்க. 2 கன்னத்துலேயும் ஒரு முத்தம், கழுத்தில் ஒரு முத்தம், கையில் ஒரு முத்தம், அவங்க இடுப்பில் ஒரு முத்தம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு 4-5 ஸ்பாட்டை வந்து சூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கடனுக்குன்னு கொடுக்குறது இருக்குல்ல, ஒரு முத்தம் கொடுத்துட்டு அடுத்த முத்தம் அங்கேருந்து வருதான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு முத்தம் கொடுத்துட்டு நீ கொடுத்தியா நான் மறுபடியும் கொடுக்குறேன் ரெண்டாவது முத்தத்தை அப்படின்ற மாதிரி. இந்த மூணாவது அந்த அன்புக்கு கொடுக்குற முத்தம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் வந்து முகத்துலேயே தான் இருக்கும். கன்னத்தில், நெத்தியில், கண்ணில், இந்த மாதிரி, இல்லை உச்சந்தலையில். உச்சந்தலை மீன்ஸ் அந்த முடி ஸ்டார்ட் ஆகும்ல நெத்திக்கு மேலே அந்த இடத்துல, கையில், இந்த மாதிரியான கொடுப்பாங்க. இதெல்லாம் அன்புக்கு கொடுக்குற முத்தம். ஆனால் இந்த காமத்துக்கு கொடுக்குற முத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கரடு முரடான முத்தமாக இருக்கும். கண்ணா அப்படின்னு ஒத்தட்டை சப்பி இழுப்பாங்க. காதில் கொடுக்கறது, கழுத்தில் கொடுக்கறது, முதுகுக்கு பின்னாடி கொடுக்குறது, இடுப்பில் கொடுக்கறது, பின்னாடி பட்டக்ஸில் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி முத்தம் கரடு முரடாக போகும், கண்ணாப்பின்னான்னு போகும். ஸோ இந்த மாதிரியான முத்தங்களை தான் பெண்கள் ரொம்ப அதிகமாக ஈர்க்கிறாங்க. ஏன் அப்படின்னா காமத்தில் ஈடுபடக்குள்ள அதுக்கேற்ற மாதிரி முத்தம் தானே கொடுக்க முடியும். கடனுக்கு கொடுக்குற மாதிரி 2-3 முத்தத்தை கொடுத்தாக்கா காமம் செட் ஆகுமா? இதே யோசிச்சு பார்ப்போம். ஒரு ஆணை நிற்க வச்சு ஒரு பொண்ணு நச்சு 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 இச்சி இச்சின்னு கொடுத்துக்கிட்டே இருக்கு முத்தம், கண்ணை அப்படின்னு காலிலேருந்து தலை வரைக்கும் நெஞ்சு குஞ்சு எல்லா இடத்துலையும் கொடுக்குது. அட்டு உண்மையிலேயாட்டே தேவையில்ல, சும்மா களை போயிட்டு நிற்கும்ல. அதே மாதிரி தான் பெண்களுக்கும் அந்தமாரி காட்டுத்தனமான முத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா செம்மையான ஒரு மூடு வரும். அது மட்டும் இல்லாமல் முன் விளையாட்டு எப்படி பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்க ஆண்கள் பல பேருக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு முத்தத்தை அழுத்தி அழுத்தி கொடுக்கணும். அழுத்தி கொடுக்குறது அப்படின்றது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்தம் வந்து உதடு பதிகிற அளவுக்கு ஒரு முத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா உயிர் வரைக்கும் போய் டச் ஆகணும், அந்த மாதிரி கொடுக்கணும். சும்மா முச்சி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா சரியாது, அந்த அழுத்தி எடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு முத்தத்தை கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது ரொம்ப ரொம்ப உள்ள வரைக்கும் போகும். அந்த காலத்து படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்பு இழுத்து விட்டாங்கன்னா நெஞ்சில் குத்தி பின்னாடி வரும்ல, அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற முத்தத்தோட எஃபெக்ட்டு இந்த பக்கம் கொடுத்தீங்கன்னா அந்த பக்கம் தெரிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களால் முத்தத்தில் வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியும். சாட்டிஸ்ஃபைட் கிடையாது, அவங்கள வந்து ஓரளவுக்கு தயார்படுத்த முடியும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முத்தம் நீங்கள் கொடுக்கக்குள்ள மதன நீர் ஆறாக ஓடணுங்க, அப்படியே வலிஞ்சு ஒழுகிடணும், அந்த மாதிரி கொடுக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து வறட்சியாகவே இருக்கும். இவங்க வந்து சரியான முறையில் முன் விளையாட்டு அனுபவிக்கல அப்படின்னாக்கா வறட்சியாக இருக்கும். அதே மாதிரி தான் ஆண்களுக்கும். சில பேருக்கு வந்து கிளம்பவே கிளம்பாது, 30 வயசுக்கு மேலே ஆணுறுப்பே கிளம்பாது. ஸோ அதனால் முத்தம் ஆணுறுப்பை சுற்றி நச்சு முச்சு நச்சு முச்சுன்னு, அதுவும் ஆணுறுப்புனா ஆணுறுப்பு மட்டும் கொடுக்க தேவையில்லை, விதைப்பையில் தொடைப்பகுதியில் இந்த மாதிரி சுற்றி வளைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா சும்மா நல்ல பாம்பு படம் எடுத்து ஆடுற மாதிரி சரால்னு தூக்கிட்டு நிற்கும், எங்கடா பூரலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சில பெண்களுக்குன்னு கிடையாது, மேக்ஸிமம் பெண்களுக்கு பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த ஆன்ஸ் போட்டுக்கிட்டு இல்லை வந்து சிகரெட் அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு போய் முத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இரிட்டேட் ஆகும். எதனாலன்னா சில பேருக்கு சரக்கு வாடை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என் ஒய்ஃப்க்கெலாம் சரக்கு வாடை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் நீங்கள் சரக்கு போட்டு அங்கே சம்பவம் ஒன்றும் பண்ண மாட்டீங்க. அதனால் நீங்கள் முத்தம் கொடுத்தாலே உங்களுக்கு எரிச்சல் தான் உண்டாகும். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருந்தீங்க, கொஞ்சம் தூய்மையாக இருந்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கும். முத்தத்தை பொறுத்த வரைக்கும் முன் விளையாட்டில் முத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு கீழ் உதட்டில் முத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா செம்ம ஃபீலாக இருக்கும். பெண்ணை வந்து படுக்க போட்டு இல்லை காலை விரித்து படுக்க வச்சுட்டு நீங்கள் அவங்களுடைய மர்மஸ்தானத்தில் முத்தத்தை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பொங்கி வலியும்ல சோறுலாம், அந்த மாதிரி மதநீர் வந்து தலப்பட தலப்படன்னு பொங்கி வலியும். அந்த அளவுக்கு வந்து சரியான ஒரு ஃபீலை வந்து க்ரியேட் பண்ண முடியும். அதனால் முத்தம் கண்ணா முன்னான்னு பண்ணுங்கள். டெய்லி டெய்லி முதல் ஒரு மாதிரி கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.